அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு. குவைத் தமிழ் ஓட்டுநர் மையம், குவைத் தமிழ் ஓட்டுநர் நடத்தும் மாபெரும் மூன்றாம் ஆண்டு மருத்துவ முகாம். இது எங்கே நடக்குதுன்னா, வருகின்ற வெள்ளிக்கிழமை 22ஆம் தேதி சால்மியாவில் உள்ள மெட்ரோ மெடிக்கல் கிளினிக்கில் நடக்குது. இதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணவங்க கண்டிப்பாக அனைவரும் வந்துருங்க. ரிஜிஸ்டர் இன்னும் பண்ணாதவங்க ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நாங்கள் லிங்க்கை கொடுப்போம், அந்த லிங்க் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. இதில் யார் யார் வந்து கலந்துக்கிறாங்கன்னா, ஜூம் மீட்டிங்கில் நம்ம மா. சுப்பிரமணிய ஐயா அவங்க வந்து அமைச்சர், அவங்க கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான கலந்துக்கிறாங்க. திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் வைரமணி அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. எல்லா மக்களும் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் 29ஆம் தேதி ஃபாயிலில் மெட்ரோ கிளினிக்கில் நடக்குது, வெள்ளிக்கிழமை. சேம் அதே டைமிங் தான், 6:30 மணிலேருந்து 2 மணி வரைக்கும். அதில் வந்து மனிதநேய மக்கள் கட்சி அவங்க உள்ளவங்க ஜவஹர்லால் அண்ணன், பேராசிரியர் ஜவஹர்லால் அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. கண்டிப்பாக நேரில் வந்துருங்க. அதுக்கு ஃபாயிலுக்கு யாருன்னு ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க அவங்களும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நாங்கள் லொக்கேஷன் போடுவோம். இப்போ சால்மியால எங்கே இருக்கோ அங்கே இருக்கும் லொக்கேஷன் போடுவோம். ஃபாயிலுக்கும் நாங்கள் லொக்கேஷன் போடுவோம். இன்றும் என்றும் மக்கள் பணியில் உங்கள் குவைத் தமிழ் ஓட்டுநர் மையம், ஓட்டுநர் சங்கத்தோட செயலாளர் பேசுவாப்புல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. குவைத் ஓட்டுநர் சேவை மையம் நடத்தும் மூன்றாம் ஆண்டு மருத்துவ முகாமுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.